ஆண்டாள் வாழிய திருநாமம். திருவாடிப்பூரத்து செகத்துதித்தாள் வாழியே, திருவாடிப்பூரத்து செகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்பூதார் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, பெரும்பூதார் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, 143 வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணியும் உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியவே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியவே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியவே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியவே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். அரங்கன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். அரங்கன் திருவடிகளே சரணம். சரணம் சரணம். சர்வமும் சரணம்.